பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்துள்ள அன்னை மாயாவதி ஜி பகுஜன் சமாஜ் கட்சி கே ஆம்ஸ்ட்ராங் வழியில் என் பாலுசாமி சிவகங்கை மாவட்ட தலைவர் அவர்கள் அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். கொற்கை பழனிசாமி அவர்கள் பகுஜன் திராவிட பார்ட்டியிலிருந்து வருகை தந்துள்ளார்கள். திரு மணிவாசகம் அவர்கள் பகுஜன் திராவிட பார்ட்டியிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள்.
தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவேந்திரன் பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பிரபுகுமார் பட்டக்காரர், தேவராஜ் பட்டக்காரர் மற்றும் பெருவாரியான உறவுகள் தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்த வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வருகை தந்துள்ளார். மேகராஜ் பெரிய கஜகத்திலிருந்து பகுஜன் திராவிட
சங்கர், அரவிந்த், சங்கர், சுரேஷ், அன்புச்செல்வன், பாரதி அவர்களை வருக வருக என தேவேந்திர வேளாளர் சங்கம் அன்பு நடக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி தாலுகா பாண்டவர் மங்கலம் தேவேந்திர இளைஞர் பேரவை சார்பாக தேவேந்திர தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்த வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறது தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி. அன்பான உறவுகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், ஒரு செல்போன் தவறிவிட்டது, யாரேனும் எடுத்திருந்தால் அந்த செல்போனை கொண்டு வந்து அறிவிப்பு செய்யும் இடத்திற்கு கொண்டு வந்து கொடுக்குமாறு தங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் கள்ளுக்குடி கிராமத்திலிருந்து பெருவாரியான இளைஞர்களும் மற்றும் கிராம பொதுமக்களும் மற்றும் மகளிர் மன்றங்களும் தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பில் திருச்சியிலிருந்து ஒரு இளைஞர் வீர வணக்கம் செலுத்த வந்துள்ளார். அவர் பர்ஸ் மிஸ் ஆகிவிட்டது. அந்த பர்ஸை யாரேனும் எடுத்திருந்தால் தயவு செய்து வட்டம் நிலக்கோட்டை வட்டம் மேல கோவில்பட்டி தேவேந்திரகுல இளைஞர்கள் தவமணி, கண்ணன், சுரேஷ், கரந்தமலை, பரமக்குடி. அதனைத் தொடர்ந்து விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி ஒன்றியம் அல்லிக்குளம் கிராமத்திலிருந்து பெருவாரியான இளைஞர்கள் யாருக்கு வீர வணக்கம் செலுத்தி வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக வரவேற்கிறது தேவேந்திரன் பண்பாட்டு கழக நலச்சங்கம் பரமக்குடி.
மதுரை மாவட்டம் நாகனாகுளம் தேவேந்திர இளைஞர்கள் தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறது தேவேந்திரர் பண்பாட்டு நலச்சங்கம் பரமக்குடி.
வீர வணக்கம் செலுத்தியவர்கள் நீங்க கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா தான் பின்னாடி நிறைய பேர் நின்னுட்டு இருக்காங்க. அவங்க வீர வணக்கம் செலுத்த சரியாக இருக்கும். ஆகவே ரொம்ப பேர் அங்கே நிக்காதீங்க, போட்டோ எடுத்தீங்கன்னா போயிருங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் அடுத்தவங்களுக்கு வழி விடுங்க. நன்றி. ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் தாலுகா இருதயபுரம் கிராமத்தில் இருந்து பெருவாரியான இளைஞர்கள் தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா அணைக்கரைப்பட்டி ஆர் பஞ்சவர்ண மாவட்ட மகளிரணி செயலர் கே முத்துமணி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வருகை புரிந்த என் இனமான உறவுகளை தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா அணைக்கரைப்பட்டி கே பஞ்சவர்ணம் மாவட்ட மகளிரணி செயலாளர் மரியாதைக்குரிய கே முத்துமணி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வருகை புரிந்து சிறப்பித்துக் கொடுத்த என் இனமான உறவுகளை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். மானாமதுரை வண்ணாகுளம் கிராமத்தில் இருந்து தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக ரெட்டகுளம் கிராமத்தில் இருந்து தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை
PRJ brothers Rettakulam கிராமத்திலிருந்தும் பெருவாரியான இளைஞர்கள் தியாகிக்கு அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா சித்திரங்குடி கிராமத்தில் இருந்து தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
தேவேந்திர குல இளைஞர்கள் கரந்தமலை தவமணி தலைமையில் பெருவாரியான இளைஞர்கள் வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். முதுகுளத்தூர் வட்டம் மேலக்கொண்டுலாவி கிராமத்திலிருந்து தெய்வ திருமகனாருக்கு அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ள அந்த
விருதுநகர் மாவட்டம் ரெட்டக்குளம் பகுதியிலிருந்து பெருவாரியான இளைஞர்கள் தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். அவர்களை தொடர்ந்து விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் பல்லவரேந்தல் புத்தக புரட்சியாளர் தீபக் பாண்டியன் பாசத்தம்பிகள் பல்லவரேந்தல் என்று வருகை புரிந்த என் இனமான உறவுகளை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். அவர்களை தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா பொந்தம்புள்ளி கிராமத்தில் இருந்து தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி தாலுகா மொச்சியனேந்தல் கிராமத்தில் இருந்து தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி வட்டம் போகலூர் ஒன்றியம் தீயனூர் கிராமத்திலிருந்து தேசிய தலைவர் தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். கமுதி வட்டம் பேரையூர் ஊராட்சி மேட்டுப்பட்டி கிராமத்தில் இருந்து பெருவாரியான
அஞ்சலி செலுத்த வந்துள்ள அந்த கிராமத்தினர் தயவு செய்து அந்த ஊதியை ஊதாமல் கண்ணியத்தோடு நடந்து கொள்ளுமாறு பண்பாட்டு கழகத்தின் சார்பாக உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். அந்தந்த கிராம இளைஞர்கள் தன்னடக்கத்தோடு நடந்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களை வரவேற்கின்றோம். தயவு செய்து அந்த ஊதி ஊதுவதை நிறுத்திவிடுங்கள். திண்டுக்கல் மாவட்டம் குமரேசன் நண்பர்கள் பெருவாரியான இளைஞர்கள் அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். தேவேந்திர வேளாளர் விருதுநகர் மாவட்டம் கோவில்பட்டி கிராமம் 18 பட்டி சாத்தூர் சவுந்தரவேல் திமுக செயலாளர் அவர்கள் தலைமையில் பெருவாரியான இளைஞர்கள் வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். அவர்களை தொடர்ந்து
தூத்துக்குடி மாவட்டம் இருந்து தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேவேந்திர
வருகை புரிந்துள்ளார்களே, அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். மாவீரன் சுந்தரலிங்கனார் நினைவு அறக்கட்டளை தா கள்ளிக்குளம் கிராம தூத்துக்குடி மாவட்டம் முத்துசாமிபுரம் கிராமத்திலிருந்து அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ள அந்த அனைத்து உறவுகளையும் வருக வருக என வரவேற்கின்றோம். கானூர் கிராமம், சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் ஒன்றியம் கானூர் கிராமத்திலிருந்து அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ள அந்த அனைத்து உறவுகளையும் வருக வருக என வரவேற்கின்றோம். பட்டியல் வெளியேற்றமே எம் இன விடுதலை என்று திருவாடனை பாண்டியர்கள் தியாகி ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ள அந்த அனைத்து உறவுகளையும் வருக வருக என வரவேற்கின்றோம். கிளங்காட்டூர் ஏ நெடுங்குளம் கிராமத்திலிருந்து வருகை புரிந்துள்ள அந்த அனைத்து உறவுகளையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அவர்களை தொடர்ந்து பார்த்திபனூர் காமாட்சி நகர் கிராமத்திலிருந்து அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ள அந்த அனைத்து இனமான உறவுகளையும் வரவேற்பதை தொடர்ந்து டி வேப்பங்குளம் கிராமத்திலிருந்து தெய்வ திருமகனாருக்கு அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களை தொடர்ந்து வருகை புரிந்துள்ள அந்த அனைத்து உறவுகளையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அவர்களை தொடர்ந்து விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் தொடுவன்பட்டி கிராமத்திலிருந்து அஞ்சலி செலுத்த காரியாபட்டி வட்டம் தொடுவன்பட்டி கிராமத்திலிருந்து அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ள அந்த அனைத்து உறவுகளையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அவர்களை தொடர்ந்து கு செந்தில் மலர் மீட்பு களம் சத்தியபாமா அம்மையார் கருவூரார் சித்திரர் பீடம் என்னது செல்லூர் பறையனார் பறையர் பேர் இயக்கத்தின் சார்பாகவும் அவர்களை தொடர்ந்து ராஜபாண்டியன் தமிழர் நீதி கட்சியின் சார்பாகவும் அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ள அந்த அனைத்து உறவுகளையும் வருக வருக என வரவேற்கின்றோம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் வடக்கு மதுரை வட்டம் கல்குறிச்சி கிராமம் சசிகுமார் தலைமையில் வீர வணக்க நிகழ்விற்கு அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ள அந்த அனைத்து உறவுகளையும் வருக வருக என வரவேற்கின்றோம். ட்ரம் செட் அடிப்பவர்கள் அங்கேயே நிறுத்திக் கொள்ளுங்கள். ட்ரம்ஸ் அந்தந்த கிராம அது நாகரிகமா இல்ல, மானாமதுரை வட்டம் கல்குறிச்சி கிராமத்தில் இருக்கிற செய்தி வெளியே தெரிவதற்குத்தானே தவிர விசில் அடிப்பதற்கு அல்ல. அது பொது பார்வையில் நாகரிகமாக தெரியவில்லை. அந்தந்த கிராமத்தார்கள் அவர்களை கண்டித்துக் கொள்ளுங்கள். நன்றி. புதிய தமிழகம் கட்சியினுடைய நவமணி மாநில மாணவர் அணி செயலாளர் திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் அவர்கள் தலைமையில் அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ள அந்த புதிய தமிழகம் கட்சியினருக்கு பரமக்குடி பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வரவேற்பளிக்கின்றோம். ஒழுங்குபடுத்திக் கொள்ளுமாறு உங்களை பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
தொடர்ந்து தென்காசி மாவட்டம் குருவிகுளம் ஒன்றியம் சிதம்பரபுரம் சிதம்பர பாண்டியர்கள் பெருவாரியாக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக.